திருச்செந்தூர் பகுதிகளில் வெயில் வாட்டி வதைத்த நிலையில் திடீரென பெய்த கனமழையினால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது தொடர்பான காட்சிகளை முதலில் பார்க்கலாம். தொடர்ந்து கூடுதல் தகவல்களை வழங்க இணைகிறார் எமது செய்தியாளர் பவானி. பவானி, வணக்கம். தற்பொழுது திருச்செந்தூர் பகுதியில் மழையின் அளவு எந்த அளவில் இருக்கிறது? அங்குள்ள மக்களின் மனநிலை எப்படி இருக்கிறது? விரிவான தகவல்.
நிச்சயமாக திருச்செந்தூர் பகுதிகளில் தற்பொழுது பலத்த கனமழையானது பெய்து வருகிறது. தமிழகத்தில் கோடை காலம் தொடங்குவதற்கு முன்பு இருந்தே வெயில் வாட்டி வதைத்து வருகிறது. இருப்பினும் அவ்வப்போது ஆங்காங்கே மழை பெய்து வருகிறது. இதனால் வெயிலுக்கு மத்தியிலும் சற்று இதமான சூழல் நிலவுகிறது. குறிப்பாக கடந்த சில நாட்களாக தமிழ்நாட்டின் பெரும்பாலான மாவட்டங்களில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இந்நிலையில் தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ள நிலையில இன்று சென்னை உட்பட பல்வேறு இடங்களில் இன்று மழையானது பெய்து வருகின்றது. அதன் ஒரு பகுதியாக திருச்செந்தூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் தற்பொழுது மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக கடந்த ஒரு சில மாதங்களாகவே திருச்செந்தூர் பகுதிகளில் வெயிலானது வாட்டி வதைத்த நிலையில் பொதுமக்கள் பலரும் தங்களது உடல் சூட்டினை தணிப்பதற்காக குளிர்பானங்களையும் இயற்கை பானங்களையுமே நாடி செல்லக்கூடிய நிலை இருந்து வந்தது. அதிகப்படியான வெயிலின் தாக்கம் இருந்து வந்துள்ளதால் வெளியே செல்ல முடியாத பொதுமக்கள் பலரும் குடையும் கையுமாகவே சென்று வரக்கூடிய சூழலும் இருந்து வந்தது. இன்று காலை முதல் வெயிலானது வாட்டி வதைத்த நிலையில் திருச்செந்தூரில் திடீரென வானமானது மேகமூட்டத்துடன் காணப்பட்டு இதமான சூழலானது நிலவி வந்தது. இந்நிலையில் திடீரென திருச்செந்தூர் பகுதிகளில் பலத்த காற்றுடன் கூடிய கனமழையானது கொட்டி தீர்த்து வருகிறது. நேரடி காட்சிகளை நம்மால் பார்க்க முடிகிறது. பல நாட்கள் வெயில் மட்டுமே வாட்டி வதைத்த மக்களுக்கு தற்பொழுது கொட்டி தீர்த்த கனமழையினால் பூமி தணிந்து உடலும் குளிர்ச்சியூட்டப்பட்டு மனமும் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறது. பலத்த காற்றுடன் பெய்த இந்த கனமழையினால் சாலையோரம் சென்று கொண்டிருந்த இருசக்கர மற்றும் நான்கு சக்கர வாகன ஓட்டிகள் தங்களது வாகனங்களில் முன் லைட்டை ஒளிர வைத்தபடி மழையில் நனைந்தபடி ஒன்றன் பின் ஒன்றாக தங்களது வாகனங்களை ஊர்ந்தபடி கொண்டு சென்று சென்று வருகின்றனர். மேலும் பொதுமக்கள் பலரும் தங்களது கைகளில் குடைகளை பிடித்தபடியே வெளியே சென்று வருகின்றனர். தற்பொழுது திருச்செந்தூர் பகுதிகளில் கொட்டி தீர்த்த கனமழையினால் குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை தற்பொழுது மனமகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர்.
நன்றி பவானி, உங்களுடைய விரிவான தகவல்களுக்கு. திருப்பத்தூர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழை தொடர்ந்து பெய்து வருகிறது. அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
சும்மாவே ராம் சரண்
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ் ஏத்துறது
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப், இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
வருது.
சரி, பாடி காமிச்சிருங்க.
அது அதை விட மோசம்.
இல்ல இல்ல பாடி காமிச்சிட்டீங்கன்னா அது இன்னும் நீங்க
Very bad.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.